என்னுடைய நண்பர் கிளாஸ்மேட் வந்து வாசிமலைன்னு சொல்லிட்டு மதுரையில் தானம் அறக்கட்டளை, அவர் எங்களை வந்து ஒருத்தர் அறிமுகப்படுத்தினார். ப்ரொஃபஸர் அனில் குப்தான்னு சொல்லிட்டு அவர் இந்தியன் இன்ஸ்டியூட் ஆஃப் மேனேஜ்மெண்ட்டில் ப்ரொஃபஸராக இருந்தவர். அவர் எப்போ என்ன சொன்னார்னா, நம்முடைய பாரம்பரிய அறிவு ஏன்னா கலாச்சாரம் அழிஞ்சிட்டு வருது, அதில் தான் நம்ம வந்து நீங்கள் வந்து இந்த மாதிரி தொண்டு நிறுவனமோ இல்லை தனியாக வாலண்டியர் இருந்து பண்ண முடியுமான்னு சொன்னார். அப்போ நமக்கு வந்து நான் வந்து இந்த மாதிரி பேங்க்கில் வேலை பார்த்துட்டு இருந்தேன். சரி, நமக்கு இந்த தான் முக்கியம்னு சொல்லிட்டு உடனே வந்து அவருடைய தலைமையில் வந்து அப்போ வந்து ஏன்னா விவசாயம், கால்நடை வளர்ப்பு, குறிப்பாக வந்து ஆடு மாடுகளுக்கு மூலிகை வைத்தியம், இந்த மாதிரி வந்து பாரம்பரிய அறிவு, பாரம்பரிய ரகங்கள் இப்படி டாக்குமெண்ட் பண்ணிகிட்டு இருக்கப்ப அப்போ வந்து நாங்கள் முதன் முதல்ல வந்து விருதுநகர் மாவட்டத்தில் வந்து வத்தலாப்பு பக்கத்தில் புதுப்பட்டின்னு ஒரு ஊரில் அவருடைய வைத்தியத்தை டாக்குமெண்ட் பண்ணிட்டு இருந்தோம். அப்போ ஒருத்தர் என்ன சொன்னார், சார் நீங்கள் இவ்வளோ தூரம் வந்து மக்களுக்காக வந்து பாரம்பரிய அறிவை ரொம்ப ஆர்வமாக துவக்குறீங்க, எங்களுக்கு இந்த மலையில் மாடு மேய்க்கிற ஒரு பிரச்சனையாக இருக்குது, அதில் தான் நீங்கள் ஒரு இது பண்ணால் அவங்க நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னது வந்து எப்போ என்ன வந்து 92வது வருஷம் இது நடந்தது. 1992, சுமார் ஒரு 30-32 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அப்போ நாங்கள் யோசிச்சு பார்த்தோம். அப்போ ஆமாம், அது அவங்களுடைய பாரம்பரிய விஷயம் என்னென்னு பார்க்குறப்ப மலை மாடுன்னு சொன்னாங்க. எத்தனை மாடியாக இருக்குது? அப்போ வந்து ஒரு 2 லட்சம் மாடுன்னு சொன்னாங்க. இப்போல்லாம் குறைஞ்சி இப்போ வந்து இப்போ ஒரு 80,000 மாடோ, இப்போ 90,000 இது வந்து 70,000 மாடு தான் இருக்குது. அந்த மாதிரி ஆயிடுச்சு. அப்போ அவங்க பிரச்சனையெல்லாம் பார்க்குறப்ப அது தனி ஒரு இனமாக இருக்குது. ஏன்னா அதனுடைய இது அதனுடைய வந்து குணாதிசயங்கள் இதெல்லாம் பார்த்து இது பண்ணுறப்ப நம்ம வந்து அதை வந்து மேலே எடுத்து செல்வோம்னு சொல்லிட்டு அப்போ எங்களுக்கு ஆர்வம் வந்து அதையும் வந்து நாங்கள் துவக்க ஆரம்பித்து, அப்போ இந்த பாரம்பரிய இனங்கள் எங்கே இருக்குன்னு பார்க்குறப்ப கிடைக்காரர்கிட்ட தான் இருக்குது, சாதாரண விவசாயிகிட்ட கூட கிடையாது. பாரம்பரியமாக இப்போ நம்மகிட்ட யாதவா இருக்காங்க, அது மாதிரி ஒட்டகம் மேய்க்கிற ஒரு இது வந்து ஒரு இது வந்து அவங்க ஒரு கம்யூனிட்டி ஜாதி வந்து ராஜஸ்தானில் பார்த்தோம். அவங்க வந்து என்னங்க ஒட்டகம் தான் வளர்ப்பீங்களா? ஆமாம், நாங்கள் ஆடு மாடு வளர்க்க மாட்டோம், ஒட்டகம் தான் வளர்க்குறோம். எதுனா காரணம்னு கேட்குறோம். அவங்க வந்து இல்லை, நாங்கள் வந்து எங்களுடைய பாரம்பரியத்தில் வந்து சிவன் வந்து ஏன்னா ஒரு பார்வை வந்து ஒரு சின்ன ஒரு களிமண்ணில் ஒரு பொம்மை பண்ணாங்க, அது வந்து அதுக்கு உயிர் கொடுக்கவும் அது ஒட்டகம் மாறிடுச்சு. அப்போ அந்த ஒட்டகத்தை யார் பாதுகாப்புன்னு சொல்லவும் சிவன் என்ன பண்ணாலும் வேர்வையிலேருந்து நான் வந்து ஒரு ஜாதியை ஏற்படுத்துகிறேன், அவங்க தான் அந்த ஒட்டகத்தை கடைசி வரைக்கும் பாதுகாப்பாங்க, ரெய்க்கான்னு சொல்லி அவங்களோட ஒரு இனம், ஒரு ஜாதிக்காரங்க. அந்த மாதிரி எனக்கு பல இடங்கள்ல பார்க்குறப்ப அவங்களுடைய ஒரு பாரம்பரியம், அவங்களுடைய ஒரு கலாச்சாரம் இதெல்லாம் வந்து பார்க்குறப்ப இயற்கையோட ஒன்றி இருக்குது, ஒரு பயோடைவர்சிட்டி கன்சர்வேஷன். அப்போ இதெல்லாம் ரொம்ப ஆழமாக போகிறப்ப எங்களுக்கு அதில் வந்து ஒரு ஆர்வம் ஏற்பட்டு இப்போ இந்த கிடைக்காருடைய ஒரு கடந்த ஒரு 30 ஆண்டுகள் மேலாக வேலை பார்த்து வருகின்றோம். அப்போ நாங்களாம் எடுத்து சொன்னோம், ஃபாரஸ்ட் பிரச்சனை கவர்மெண்ட்டு கேட்கல. ஏன்னா இப்போ பாரம்பரிய இனங்களை இது பண்ணுறதுக்கு வந்து அப்போ டாக்டர் MS Swaminathan வந்து ஜீனோம் அவார்டு கொடுத்தாரு. நம்ம இது கிடைக்காரர்கள் சேர்த்து ஒரு அவார்டு கொடுக்கணுமே டெல்லியில் மத்திய கவர்மெண்ட் அளவுன்னு சொல்லி பேசி பார்த்தோம். கடைசி நேஷனல் பயோடைவர்சிட்டி அத்தாரிட்டி வந்து நீங்கள் நடத்துங்க, நாங்கள் பணம் கொடுக்குறோம்னாங்க.
அது ஒரு 10 வருஷம் பண்ணோம். பிரீட் சேவியர் அவார்டு, யார் இந்தியாவில் ஃபுல்லாக யார் யார் வந்து பாரம்பரிய இனங்களை, முக்கியம் அந்த கிடைமாட்டுக்காரர்கள் என்ன இந்த பாஸ்டலிஸ் வச்சுருக்காங்க, அவங்கள ஐடென்டிஃபை பண்ணி அவங்களுக்கு பிரீட் சேவியர் அவார்டு ப்ரோக்ராம் நடத்தினோம். அது வந்து 2 வருடங்கள் வந்து நம்ம தாண்டுவாசிலே வந்து இடம் கொடுத்தாங்க நடத்தினோம். ஏன்னா அப்போல்லாம் அவர் பசுமை உடனே வர நண்பர்லாம் கலந்துக்கிட்டார், பொன் செந்தில்குமார். பிறகு அடுத்து வந்து NBGRI Karnal அவங்களே வந்து இங்கேயே நடத்துங்கன்னாங்க கர்னாலில், அங்கேயும் வச்சு நேஷ்னல் லெவலில் ப்ரோக்ராம் பண்ணோம். அப்பயும் கவர்மெண்ட்டு வந்து ஒன்று வந்து எங்களுக்கு இது பண்ண மாதிரி தெரியல. பழையபடி நாங்கள் எல்லாம் இந்த பாஸ்டர்ஸ்லாம் கூட்டு போய் டெல்லியில் போய் கூட்டு போய் எல்லாம் மந்திரி மினிஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்தோம். அப்போ எங்களுக்கு ஃபார்ச்சுனேட்டாக வந்து அப்போ வந்து மன்மோகன் சிங் கவர்மெண்ட்டு, அப்போ வந்து அவர் பிரதம மந்திரியாக இருக்கார். அப்போ பிருத்திவிராஜ் சரண் சொல்லிட்டு அவருடைய பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் வந்து நீங்கள் வந்து இப்போ ஒரு பில்லு வந்து இதாகிட்டு இருக்கு, ட்ரைபல் பில்லு, அதில் இவங்கெல்லாம் சேர்த்து விட்ருவோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ட்ரைபல் பில்லோட பாஸ்டர்ஸ் பில்லை இணைச்சி விட்டு இப்போ ஒரு காலையில் ஒரு புஸ்தகம் கொடுத்துருப்பாங்க. அவர் பக்ஷிராஜன் நாங்கள் ராஜீவ் அவங்க சேர்ந்து இது பண்ண தயார் பண்ண ஒரு புஸ்தகம். ஏன்னா வன உரிமை சட்டம். இந்த வன உரிமை சட்டம் 2006 வந்து நாங்களாம் அந்த முயற்சி பண்ணனால டெல்லிக்கு போயிட்டு வந்தோம். அப்போ நம்ம இவரெல்லாம் வந்தாங்க, வாடிப்பட்டியிலேருந்து நம்ம கூமாப்பட்டிலேருந்து கோவிந்தன் மற்ற ஆளுகள்லாம் எல்லாத்தையும் கூட்டு போய் அங்கே வந்து கேம்ப் நடத்தணும் போய் இது பண்ணி. அதே மாதிரி மற்ற மாநிலங்கள்லேருந்து ஒட்டகம் வளர்க்குறவங்க, ஏன்னா குஜராத்லேருந்து அவங்க வந்து அவங்க மால்தாரிஸ், ஏன்னா அந்த கட்ச் ஏரியான்னு சொல்லியிருப்பாங்க, பாகிஸ்தான் பார்டர், இவங்கெல்லாம் போய் நாங்கள் இது பண்ணனால 2006 வன உரிமை சட்டம் வந்தது. அந்த வன உரிமை சட்டம் என்னன்னா, பாரம்பரியமாக யார் யார் மலையில் மாடு மேய்த்தார்களோ அவர்களுக்கு அந்த சட்டப்படி மேய்க்க அனுமதி கொடுக்க வேண்டும். சரி வந்துச்சு, நாங்கள் ரொம்ப கொண்டாடினோம். பட் ஆக்சுவலாக நடக்கலை. ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் பார்த்தேன்னு இன்னும் இல்லை இல்லை இது நாங்கள் வந்து இந்த மாதிரி விட்டால் வானம் அழிஞ்சிரும், அந்த சட்டத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கு ஏன்னா அதுக்காக கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து இந்த ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டை கொடுத்தா வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண மாட்டான், ட்ரைபல் டிபார்ட்மெண்ட்டில் நீங்கள் தான் நோடல் ஆஃபீஸர்ன்ட்டாங்க. அப்போ கலெக்டர் பார்த்து முடிவெடுக்கலாம். பட் அதுக்கு சில ப்ரொசீஜர்லாம் வச்சு பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் எங்களுக்கு முழுமையான சக்ஸஸ் கிடைக்கவில்லை. சரி, இப்போ வந்து அடுத்து வந்து என்ன பண்ணுவோம்னா இது உலகளாவிய இதை கொண்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு எங்களை மாதிரி சில தொண்டு நிறுவனங்கள், ஏன்னா அது வந்து இது வேண்டி அங்கே இப்போ முக்கியமாக வந்து அதை வந்து யுனைடெட் ஐநா சபையில் ஒருத்தர் வந்து ஒரு கவர்மெண்ட்டை ப்ரொப்போஸ் பண்ணணும். அப்போ வந்து என்ன பண்ணான்னா வந்து இந்த இந்தியா இந்த ரேஞ்சிலாண்டு காங்கிரஸ்னு சொல்லிட்டு சில சயின்டிஸ்ட்லாம் இது பண்ணி அவங்க வந்து மங்கோலியா கவர்மெண்ட் அங்கே 100க்கு பார்த்தீங்கன்னா அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா 100க்கு வந்து ஒரு 80% மக்கள் வந்து கிடை மாட்டுக்காரர்கள், கிடை ஏன்னா எல்லாம் செம்மறி ஆடு வளர்க்குறாங்க. அவங்க வந்து குதிரையில் தான் போய் ஆடு மாடு வளர்ப்பாங்க. விவசாயமே வந்து ஒரு 10% தான். அந்த நாடு வந்து சரி நாங்கள் வந்து முன்மொழிகிறோம்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஐநா சபையில் முன்மொழிஞ்சாங்க. இந்த மாதிரி கிடைக்காரர்களை பாதுகாக்க வேண்டும், மேய்ச்சல் சமூக மக்களை பாதுகாக்க வேண்டும், மேய்ச்சல் நிலங்களையும் பாதுகாக்க வேண்டும் என்று கூறிக்கொண்டு முன்மொழியவும் அதுக்கு சப்போர்ட் பண்ணி சில எங்களுக்கு ஒரு அட்லீஸ்ட்டு ஒரு 60 கவர்மெண்ட்டு அதுக்கு வந்து சப்போர்ட், லெட்டர் ஆஃப் சப்போர்ட், எங்களுக்கு அதை வந்து சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ நாங்கள்லாம் சில தொண்டு நிறுவனங்கள், ஏன்னா நம்ம இந்தியாவில் இருக்கோம், அதே மாதிரி சில நண்பர்கள் வந்து ஆப்பிரிக்காவில் இருக்காங்க, எல்லா இடத்துலையும் வந்து இந்த மாதிரி இருக்கிறப்ப எங்களுக்கு இமெயில் இருக்கிறனால இணைஞ்சி அப்போ சில கேஸ் ஸ்டடிஸ் மாதிரி அனுப்ப சொன்னாங்க. அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், தமிழ்நாட்டிலேருந்து, ஏன்னா இந்தியாவிலேருந்து தமிழ்நாட்டில் முதல் முதல்ல, ஏன்னா அங்கே நீலகிரியில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முன்னாடி இப்போல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா இது இருக்குது, ஏன்னா யூக்கலிப்டஸ், ஏன்னா தைல மரங்கள் இருக்குது. அதை வந்து பிரிட்டிஷ் வந்த பாட்டு ஃபுல்லாக மாற்றிட்டாங்க. டீ பிளான்டேஷன் அதெல்லாம் போய் மாற்றி அவங்க இது பண்ணி விட்டாங்க. அதுக்கு முன்னாடி ஒன்று ஒரிஜினல் என்ன இருந்தாங்கன்னா, இந்த தோடா ட்ரைப்ஸ் என்ற ஆதிவாசி மக்கள் வந்து அது ஃபுல்லாக ஒரு மேய்ச்சல் நிலமாக இருந்தது, புல்வெளி தான், ஏன்னா சவானா கிராஸ்லேண்ட். இது நடந்தது எப்போனா வந்து ஒரு 200 வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்து ஃபுல்லாக மாற்றிட்டாங்க. ஃபுல்லாக யூக்கலிப்டஸ் நட்டு இவங்களோட வாழ்வாதாரம் கெட்டு போயிடுச்சு. யாருக்கு? ஆதிவாசிகளுக்கு, தோடா ட்ரைப்ஸ், தோடா ஆதிவாசிகளுக்கு அவங்க எருமைகளை மேய்க்க முடியல. ஏன்னா புல்வெளி தரையெல்லாம் வந்து ஃபுல்லாக வந்து தைல மரம் நட்டு ஃபுல்லாக இதாயிருச்சு. இப்போ அதே இது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்டத்தில் இப்போ நடந்துகிட்ருக்கு. இப்போ இதெல்லாம் வந்து இவங்க ட்ரைபல்ஸினுடைய வாழ்வாதாரம் எப்படி கெட்டு போச்சு, அவங்களுடைய தோடா இனத்தினுடைய பாப்புலேஷன் அந்த இது வந்து எப்படி வந்து குறைஞ்சிருச்சு, இதெல்லாம் நாங்கள் நிச்சயம் ஒரு தொகுத்து நாங்கள் வந்து மேலே அனுப்பினோம். அது நல்லா one of the best case ஸ்டடின்னு எடுத்துக்கிட்டாங்க. இந்த கேஸ் ஸ்டடிஸ் எல்லாம் சேர்ந்து லெட்டர் ஆஃப் சப்போர்ட் நாங்கள் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்குலேருந்து நாங்கள் தான் வாங்கினோம், வேறு யாரும் வாங்கலை. We are small NGO, but we have been trying with that ministry level. அவங்க எங்களை பற்றி ஆச்சரியப்படுறாங்க. இதுக்குன்னா அந்த இன்டர்நேஷ்னல் இயர் ஆஃப் மில்லட்ஸ் வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ப்ரொபோஸ்டு. அவங்க வந்து நம்ம லீவ் எடுத்தாங்க, அவங்க சீஸாக பண்ணிட்டாங்க. பட் நம்ம என்ஜிஓ சைட்லேருந்து we have been நாங்கள் மதுரையிலேருந்து ஒரு லெட்டர் அனுப்புகிறோம். ஏன்னா அது மாதிரி some friends they are from Rajasthan, அப்புறம் வந்து குஜராத், இந்த மங்களை சப்போர்ட் பண்ணாங்க. அந்த லெட்டர் ஆஃப் சப்போர்ட் வந்து இந்தியா கவர்மெண்ட் வாங்கிட்டோம். அப்புறம் பாகிஸ்தான் அப்போஸ் பண்ணால் அந்த மாதிரி அவங்க we could not do it quickly. நேபாளில் சில இதாக இருந்தது, ஆப்கானிஸ்தான் உடனே கொடுத்துட்டாங்க, பூட்டான் அதுவும் கொடுத்துட்டாங்க. ஸோ இந்த மாதிரிலாம் சேகரித்து ஒரு 60 ஏன்னா ஒரு letter of support from different countries வாங்கி அதில் வந்து ஐநா சபையில் பாஸ் பண்ணி, ஏன்னா மார்ச் 22 2022, 15th of March 2022 அது ஐநா சபையெல்லாம் இது பண்ணி பார்த்துட்டு they have declared International Year of Rangeland and Pastoralist, ஏன்னா உலக கிடைக்காரர்கள் மற்றும் மேய்ச்சல் நில ஆண்டு, சர்வோதய ஆண்டு 2026. இப்படியான முயற்சி பண்ணி கிடைக்காரர்கள் ஒரு இது கொடுக்குமான்னு சொல்லி தான் வந்து நாங்கள் முயற்சி பண்ணி கொண்டு வருகின்றோம். ஆனால் இந்த டயத்தில் வந்து நிச்சயம் வெற்றி பெறுவோம். அதற்கு கபிலன் மற்றும் ராஜு, பக்ஷிராஜன் மற்ற தொண்டு நிறுவனங்கள் இந்தியாவில் வந்து பல பேர் வந்து இதை நம்ம முன் எடுத்து செல்வதற்கு ஒரு நல்ல ஒரு அரிய தருணம் என்று கூறிக்கொண்டு இந்த இதை வந்து நாங்கள் எப்படி இதை ஆரம்பிச்சோன்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன விளக்கம், அது ஆங்கிலத்தில் இருக்குது, நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா இப்போ அது வந்து நம்ம வந்து என்ன ஆனோம், நாங்கள் வந்து இது சவுத் ஏசியா லெவலில், சவுத் ஏசியாலாம் இப்போ நேபாள், பூட்டான், பங்களாதேஷ், பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான் இவங்கெல்லாம் சேர்ந்து அதை நீங்கள் கோஆர்டினேட் பண்ணுங்கன்னு சொன்னாங்க. ஸோ அது we are doing this work. Next.
கீபோர்டு இந்த இது வச்சு ஆமாம், இருக்குல்ல.
ரைட்டு. ஓகே. இப்போ உலகளாவியில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 450 ஏன்னா நிறுவனங்கள் அதெல்லாம் நாங்கள் ஒன்று சேர்ந்து இந்த இதை வந்து இந்த உலக ஆண்டு, இந்த உலக சர்வதேய, அதாவது சர்வதேச ஆண்டு மேய்ச்சல் நிலம் மற்றும் கிடைக்காரர்கள் ஆண்டு இது பண்ணுறதுக்கு அதை எப்படின்னு போட்டிருக்கோம். அதை யார் யார் இந்த கவர்மெண்ட்லேருந்து எத்தனை பேர், தொண்டு நிறுவனங்கள் எத்தனை பேர் பண்ணாங்க. ஏன்னா இதில் அதிகப்படியாக பார்க்குறப்ப 139 ஏன்னா நேஷனலில் இருக்கிற என்ஜிஓஸ், இப்போ அதில் நாங்கள் ஒரு ஆள். ஏன்னா அது மாதிரி கவர்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா வந்து முன்னாடி 60 கவர்மெண்ட், இப்போ 103 கவர்மெண்ட் வந்து ஏன்னா அது சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி விவரங்கள். இப்போ வந்து இது எதுக்கு வந்து இந்த மாதிரி பண்ணணும்னு பார்க்குறப்ப, இப்போ மேய்ச்சல் நிலங்கள் இருக்குது. இந்த மேய்ச்சல் நிலத்தை என்ன பண்ணுறாங்கன்னா, கவர்மெண்ட்டில் ஏதாவது ஒரு ப்ரோக்ராம் ஆரம்பிச்சோன்னா அதை எடுத்து அதை வந்து உடனே டைவர்ட் பண்ணிடுறாங்க. ஒரு இடத்துல 300 ஏக்கர் இடம் இருந்துச்சுன்னா, சரிங்க ஒரு ஆஸ்பத்திரி கட்டணும், இல்லை வேறு ஏதாவது சில டெவலப்மெண்ட் ப்ரோக்ராம், இல்லை ஒரு சோலார் ப்ராஜெக்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதை டக்குன்னு அதுக்கு மாற்றி இது பண்ணிடுறாங்க. ஸோ அந்த மாதிரி வந்து இதுக்கு வந்து ஒரு லைம் லைட் இல்லாமல், ஒரு முக்கியத்துவமாக இல்லாமல் இருக்குது. பட் இதனால் மக்களுடைய வாழ்வாதாரம், இந்த பாரம்பரியமாக இந்த கிடைக்காரர்களுடைய, ஏன்னா அந்த ஆடு மாடு வச்சு மேய்க்கிறவங்க, அது இந்த ஊர் விட்டு ஊர் போகிறாங்கல்ல, ஏன்னா மைக்ரேட்டரி பாஸ்டோலிஸ் இருப்பாங்க. மைக்ரேட்டரி பாஸ்டோலிஸ் நாங்கள்லாம் காஷ்மீர்லாம் பார்க்குறப்ப அவங்க குடும்பத்தோடு போவாங்க. ஏன்னா குடும்பத்தோடு வந்து அவங்க வந்து வின்டர் ஆரம்பிச்சிட்டாலே வந்து ஏன்னா அவங்க கீழே இறங்குவாங்க. சம்மர் ஆரம்பிச்சிட்டாலே மேலே சம்மருக்கு வந்து அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா வந்து மலை உச்சிக்கு போயிடுவாங்க. ஏன்னா காஷ்மீர் மற்ற இந்த மாதிரி பிறகு உத்தரகாண்ட் இந்த மாதிரி இந்த உத்தரப்பிரதேசம் இந்த மாதிரி இடங்கள்லாம் வந்து பிறகு வந்து இது ஆரம்பிச்சோன்னா பிறகு டூரிங் வின்டர் வந்துச்சுன்னா குளிர்காலத்தில் கீழே இறங்கிடுவாங்க. அப்போ 3 மாதம் 4 மாதம் வந்து தங்கியே இருப்பாங்க அந்த இடத்துல. ஏன்னா வந்து அந்த மாதிரி ஒரு சீசனல் மைக்ரேஷன் இது வந்து பார்க்குறப்ப இது எல்லாத்துக்குமே உதவியாக இருக்கும். ஸோ அந்த ஒரு ட்ரெடிஷனை வந்து இப்போ எல்லாம் அடிபட்டு போகிற மாதிரி இருக்குது. அப்போ இதை காப்பாற்ற வேண்டும். இது நம்ம நாட்டில் மாத்திரம் கிடையாது, ஆப்பிரிக்காவில் இருக்குது, ஏன்னா மங்கோலியா இருக்குது, எல்லா கண்ட்ரீஸில் இருந்து சேர்ந்து. ஸோ அந்த மாதிரி இதுக்கு வந்து ஒரு அவேர்னஸ், ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி இருக்கிற மேய்ச்சல் நிலங்கள், பொது இடங்கள், இல்லை வந்து பொது சொத்து, இதை பாதுகாக்கணும். இதை விட்டாச்சா நமக்கு வாழ்வாதாரம் கிடையாது. ஸோ அதை வந்து ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்துறது. இன்னொன்று வந்து இதை வந்து மாடனாலே வந்து வனத்தை அழிச்சிடும், அதை பற்றி ஒரு குறுகிய எண்ணமாக தான் இருக்குது. இது எப்படி வந்து மக்களோட ஒரு இயற்கையோடு சேர்ந்த ஒரு இதுன்னு சொல்லிட்டு அவங்க அதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியவில்லை. ஸோ அதையும் வந்து நாங்கள் வந்து இது பண்ணி அதே மாதிரி இதை ஒரு ரிசர்ச் இதெல்லாம் வந்து நம்ம எடுத்து சொன்னால் நம்ப மாட்டாங்க. நாங்கள் ஒர்க்கிங் குரூப்பெல்லாம் வச்சு ஏன்னா அதை மக்களுக்கு முறையாக வந்து ஒரு சயின்டிஃபிக்காக வந்து அக்செப்ட் பண்ணுற மாதிரி ஏன்னா இந்த மாதிரி இது பண்ணுறதுக்கு தான் வந்து இந்த ஏற்பாடுகள்லாம் நடந்துகிட்ருக்கு.
இப்போ எங்களோட இணைந்த இப்போ இந்த நிறுவனங்கள்லாம் வந்து யார் யாருன்னா வந்து இது உலகளாவிய நிறுவனங்கள். அது மாதிரி வந்து இந்தியாவில் சில ரெண்டு இப்போ சகஜீவன் சொல்லிட்டு ஒரு NGO இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து குஜராத்தில் கட்சியான பகுதியில் ஃபுல்லாக அவங்க வந்து அந்த ஆடு மாடுகள் ஒரு பன்னி இது வந்து ஒரு எருமை இருக்குது. அந்த வாழ்வாதாரமே அந்த பன்னி எருமை தான். அந்த பன்னி எருமை தான் கவர்மெண்ட் வந்து ரிஜிஸ்டர் பண்ணல ஒரு பீரியடுன்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ அதெல்லாம் வந்து அது மாதிரி ஒரு ஒட்டகம் இருக்குது. அந்த ஒட்டகம் வந்து பெரும்பாலும் வந்து பாலைவனத்துலேயே மேயும். பட் அந்த ஒட்டகனை வந்து ஃபுல்லாக அந்த மேங்க்ரோவ் கடற்கரை பகுதியில். ஸோ அந்த மாதிரி இதெல்லாம் நாங்கள் வந்து தேர்ந்தெடுத்து அதை ரிஜிஸ்டர் பண்ணி அந்த முறையாக பண்ணுறதுக்கு அந்த நிறுவனம் ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி நிறுவனங்கள் பற்றி நாங்கள் ஒரு இப்போ உலகளே பார்க்குறப்ப ஒரு 11 ரீஜனாக பிரிச்சிருக்காங்க. ஏன்னா எல்லாத்தையும் எங்கள் தலைமையிடம் வந்து ஒரு குளோபல் அலையன்ஸ் ஃபார் ஏன்னா IOR இப்போ International Year for Rangeland Pastoralists. அதில் வந்து யாருன்னா இந்த எங்களை மாதிரி வாலண்டியர்ஸ் தான். இதில் யாரும் வந்து ஏன்னா எங்களுக்கு சம்பளமோ இதில் எதுவும் கிடையாது, ஹானரி இது மாதிரி அந்த அமைப்பில் வந்து சில பேர் கவர்மெண்ட்டால் இருக்காங்க, சில பேர் வந்து யுனைடெட் நேஷன்ஸ் ஐநா சபையிலேருந்து ரெப்ரசன்டேட்டிவ் இருக்காங்க, எங்களை மாதிரி சின்ன என்ஜிஓஸ்லேருந்து we are also representative. So நாங்கள் வந்து சவுத் ஏசியா லெவலில் தெற்காசிய நாடுகளின் கூட்டமைப்பினுடைய ஒரு ஒருங்கிணைப்பாளராக நாங்கள் வேலை பார்த்துட்டு வர்றோம். அது மாதிரி இந்த உலகளாவியில் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 11 ஏன்னா இந்த பிராந்தியங்கள் உள்ளன, அதை அந்த எடுத்துக்காட்டுறோம். இப்போ வந்து மேய்ச்சலங்கள்லாம் பார்த்தாலே ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா ஃபுல்லாக வந்து இதெல்லாம் வெத்து நிலமா இருக்கப்பா, நம்ம மரங்கள் நட்டுருவோம், க்ரீனிங் தி பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஃபிக்காக வந்து இது அந்த மாதிரி கார்பனை இது வந்தது சொல்கிறோம்ல, அந்த கார்பன் சேமிப்பு, கார்பன் சீக்வஸ்ட்ரேஷன். இப்போ அந்த இதில் வந்து அந்த மாதிரி ப்ரொமோட் பண்ணுறாங்க. இப்போ நாங்கள் என்னன்னா it's a open natural ecosystem. இது வந்து திறந்த வெளி இயற்கை சூழல், இதை அப்படியே பாதுகாக்க வேண்டும். அப்போ இதனால் என்ன பிரயோஜனம்னா வந்து கார்பன் சிங்கு அது வந்து வேரில் கீழே சேமிக்குது இந்த புல்வெளியில். ஏன்னா இந்த புல்வெளி தரையை மேய்க்கணும்னா வந்து மாடுகள் இருந்தால் அது புல்வெளி தரை மேய்க்கும், ரொம்ப பெரியச்சுன்னு வச்சுக்குவேன், தீ பிடிச்சிடும், இதாயிரும். இது அப்பப்போ மேயணும். ஒரு 3 மாதம் போய் வேறு வேறு வெளியூருக்கு போயிடுவாங்க. அப்போ வந்து ஒரு நல்ல இதை பார்த்தீங்கன்னா இந்த மொபிலிட்டிங்கிறாங்கல்ல, ஒரு நடமாடும் ஏன்னா இந்த கிடைகள் வந்து அது இயற்கைக்கு வந்து ஒரு சாதகமான ஒரு சூழல், அதை பாதுகாக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து இந்த ரொட்டேஷனல் கிரேசிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே இடத்துல மாடு மேய்க்க மாட்டாங்க. ஏன்னா இப்போ சில பேர் பார்த்தீங்கன்னா கருதறுப்பை பின்னாடி வந்து இப்போ அந்த பக்கம் விருதுநகர் இந்த மாதிரி மற்ற மாவட்டங்களில் ஃபுல்லாக அந்த பக்கம் கிடைகள் தெரியும். ஏன்னா மழை பெஞ்சு வெள்ளம் வந்துருச்சுன்னா வந்து நேராக வந்து நம்ம மலை அடிவாரங்களுக்கு போயிடும், இல்லை மலைப்பகுதியில் போகும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஈகோ ஃப்ரெண்ட்லி அந்த சிஸ்டம் வந்து அதை மெயின்டைன் பண்ணுறதுனால இப்போ இந்த மாதிரி ப்ராக்டிஸ் எல்லாம் வந்து நம்ம இருக்கணும். அப்போ தான் அந்த புல்வெளியும், ஏன்னா புல்வெளி சும்மா வந்துச்சுன்னா அது இதாகாது, புல்வெளி மேய வேண்டும், அதில் கிடை சாணங்களும் உரமாக வேண்டும், அந்த கார்பன் சேமிப்பு அந்த மாதிரி இதெல்லாம் சொல்லி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வந்து ஏன்னா சஸ்டைனபிள் ப்ராக்டிஸ்ன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு இது கொண்டு வர்றாங்க.
இப்போ எது நடத்தினாலும் ஒரு திட்டம் போடுறப்ப, ஏன்னா இந்த புல்வெளியை சார்ந்தவங்கள்ட்ட திட்டம் போடுறப்ப இவங்க என்ன பண்ணுறாங்க, ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு சரி சரி நமக்கு இவ்வளோ வருமானம் வருது அப்படின்னு சொல்லிட்டு யூக்கலிப்டஸ் பிளான்டேஷன் பண்ணுறாங்க. பட் அதை நம்பி வாழ்ந்தவங்க மக்களை வந்து கன்சல்ட் பண்ணுறது இல்லை. அதனால் திட்டம் ஃபெயிலியர் ஆயிடுது. பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இங்கே வந்து அந்த நீர் சேமிப்பு, அந்த இது வந்து அந்த பயோடைவர்சிட்டி கன்சர்வேஷன், வாட்டர் இது வந்து வாட்டர் டேபிள் எக்ஸாஸ்ட் ஆயிடுது. ஸோ எல்லாம் வந்து இது இல்லாமல் பார்க்கப்ப பாரம்பரிய அறிவு வேண்டும், மக்களுடைய ஒரு ஒத்துழைப்பு வேண்டும்னு சொல்லிட்டு ஸோ அந்த மாதிரி இதில் வந்து இதை வந்து இந்த கான்செப்ட் வந்து இப்போ வந்து we are promoting this concept. சரி, இதெல்லாம் வந்து என்ன பண்ணணும்னா வந்து இது விழிப்புணர்வு ஏற்படுத்தணும். இது நாங்களால முடியாது. ஏன்னா இது வந்து இப்போ யுனைடெட் நேஷன்ஸ் சொல்றதுனால யுனைடெட் சொன்னால் கவர்மெண்ட் கேட்பான், இப்போ நாங்கள் சொன்னால் கேட்க மாட்டாங்க. ஏன்னா யுனைடெட் நேஷன்ஸ் இப்போ 2 வருஷம் முன்னாடி இன்டர்நேஷ்னல் இயர் ஆஃப் மில்லட்ஸ், ஏன்னா இந்த பாரம்பரிய சிறுதானியங்களுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அப்புறம் ஒட்டகத்துக்கு வந்து 2024 வந்து ஒட்டகம் international year of this cameloids camels இந்த மாதிரி பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி இப்போ வந்து இப்போ நமக்கு இது பண்ணுறதுனால சரி இந்த ஆக்டிவிட்டிஸ் நம்ம விழிப்புணர்ச்சி ஏற்படுத்துவோம் அப்படின்னு சொல்லி என்னென்ன மாதிரி வந்து அந்த மாதிரி கூட்டங்கள் நடத்துறது. ஸோ அதனுடைய ஒரு பகுதியாகத்தான் வந்து நாங்கள் இதை வந்து Thozhuvam வந்து அவங்க அதை சேர்த்து இதை பண்ணுறாங்க. மற்றபடி வந்து ஏன்னா அந்த பாரம்பரிய அறிவை பாதுகாக்க வேண்டும். அப்புறம் அது மாதிரி பாரம்பரிய அறிவை வந்து முறைப்படுத்தி அதை வந்து அதை சின்ன ஒரு என்டர்பிரனர்ஷிப் மாதிரி பண்ணி கடைசியில் வருமானம் வேணும். ஏன்னா அது காலத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சொன்னீங்கல்ல, தொன்மையும் தொழில்நுட்பமும் சேர வேண்டும் இல்லையா? ட்ரெடிஷ்னல் நாலேஜ் அண்ட் இன்னோவேஷனும் should be there. அப்போ தான் வந்து யூத்துக்கு வந்து ஒரு எம்பவர்மெண்ட்டுக்கு அது இதுக்கும் ஒரு என்ன இன்கம் வரும். இல்லைன்னா வந்து அடுத்த தலைமுறை வந்து எடுத்து கொண்டு போகாது. இப்போ இது இப்போ வந்திருக்க கடைக்காரர்கள் நம்ம முதல்ல பார்த்தோம்னா அடுத்த தலைமுறையிலேருந்து படிக்க போடுறோம், எத்தனை பேர் கடைக்கு வருவாங்க, அதில் வருமானம் இருந்தால் தான் வருவாங்க. அது மக்கள்லாம் சப்போர்ட் பண்ணணும். இப்போ உதாரணம் எடுத்துட்டோம்னா ஸ்பெயின் நாடு இருக்குது யூரோப்பில். ஸ்பெயின் நாடு நம்மளோட இப்போ ஒரு வளர்ந்த கண்ட்ரி. இப்போ அங்கெல்லாம் வந்து இன்னும் பாஸ்டோலிசம் வந்து ஒரு தடவை வந்து அந்த மேட்ரிட் அந்த நாட்டில் வந்து அந்த தலைநகரத்தில் அந்த கடைகள் இந்த மாதத்தில் போகுதுன்னா பார்த்தோன்னா அன்றைக்கே வந்து எல்லாம் வந்து போலீஸ் எல்லாமே அலர்ட்டாக இருந்து அதுக்கு வழி விட்டு செஞ்சு மதிப்பு கொடுத்து அதை விழாவை கொண்டாடுறாங்க. ஏன்னா இப்போ நமக்கு வந்து நீங்கள் மதுரையிலையோ இல்லை வந்து இப்போ திண்டுக்கல்லையோ வந்து ஒரு கடைகள் வந்து டவுனில் போகிறப்ப போலீஸ்காரன் வந்து இது என்னப்பான்னு சொல்லி நம்மகிட்ட லஞ்சம் வாங்கி காசு தான் கேட்பான், இல்லை விரட்டி விடுவான். ஏன்னா அவங்க வந்து அதை வரவேற்று அதை வந்து ஒரு விழா மாதிரி கொண்டாடி, ஏன்னா அங்கே எப்படி சித்திரை திருவிழா நடக்குது மதுரையில் எவ்வளோ இதாக கொண்டாடுது, அந்த மாதிரி வந்து வெளிநாட்டில் கொண்டாடுறாங்க. ஸோ அந்த மாதிரி கலாச்சாரத்தை மீண்டும் ஏன்னா புத்துணர்வோடு நம்ம விழிப்புணர வேண்டும். ஸோ அந்த மாதிரி சில திட்டங்கள் போட்டு அதை தான் நாங்கள் சொல்லிகிட்டு இருக்கோம். இப்போ நாங்கள் வந்து இந்த இது நிகழ்ச்சி ஆரம்பிக்கிற முன்னாடியே மங்கோலியா கவர்மெண்ட் வந்து 2020 பாஸ் ஆயிடுச்சு. எது இந்த தீர்மானத்தை வந்து முன்மொழிஞ்சிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ரெசல்யூஷன் பாஸ் பண்ணியிருக்காங்க, பட் அதை ஆமோதிக்கலை. அந்த டயத்தில் தான் நாங்கள் ஒர்க்கை ஆரம்பிச்சுட்டோம். என்ன மாதிரினா வந்து குஜராத்தில் போய் இந்த மாதிரி ஒரு யாத்திரை நடத்துவோம், பாத யாத்திரை. அப்போ உடனே நீங்கள் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. அங்கே போய் நாங்கள் வந்து அந்த கட்சி ஏரியாவில் வந்து இந்த பன்னி கிராஸ்லேன்னு சொல்லுவாங்க, மால்தாரிஸ். ஸோ அவங்க வந்து அந்த சிந்து முஸ்லீம்ஸ் எல்லாம் இருப்பாங்க, அவங்க நல்லா ஆதரவு பண்ணாங்க. ஸோ அந்த மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நாங்கள் என்னென்ன மாதிரி நிகழ்ச்சிகள் நடத்தினோம்.
இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கப்போ ஒரு தடவை வந்து எந்த நிகழ்ச்சியை வந்து இந்தியாவில் நடத்தினா கன்னியாகுமரி டு காஷ்மீரம்பாங்க. ஏன்னா அது ஒரு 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 ரிச்சுவல் மாதிரி, ஏன்னா ஒரு சம்பிரதாயம் மாதிரி. பட் எங்களுக்கு வந்து காஷ்மீர்லேருந்து, காஷ்மீரில் கிராஸ்லேண்ட் ஜாஸ்தியாக இருக்குது. அங்கே வந்து ஒரு ட்ரைபல் டிபார்ட்மெண்ட் செக்ரட்டரி ஒரு IAS, but our he belongs to Bakarwal கம்யூனிட்டின்னு சொல்லக்கூடிய ஒரு அந்த ஜாதியை சார்ந்தவர். அவர் IAS ஆஃபீஸராக இருக்கார். இதை கேள்விப்படாமல் நீங்கள் எங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஒர்க் ஷாப் நடத்தணுமான்னு கேட்டார். எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அதில் வந்து ஜூலை 2023இல் ஒன்று நடத்தினா, அப்புறம் 2024இல் அவர் he spent the department spend more than 20 lakhs, 20 லட்சத்துக்கு மேலே செலவழிச்சாங்க. இந்த மாதிரி வெளியாளர்களை கூப்பிட்டு இந்த மாதிரி கடைக்காரர்களுக்கு ஆதரவாக ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும், இந்த கிராஸ் லேண்ட்ஸ் எல்லாம் வந்து பாதுகாக்கப்பட வேண்டும், மக்கள் வந்து அங்கே வந்து இந்த டிப்பிக்கல் உலகத்திலே வந்து அதிகமான அந்த மைக்ரேட்டரி பாஸ்டோலிசம்பாங்க, இந்த நாடோடி வாழ்க்கை வாழ்கிறவங்க குடும்பத்தோடு போவாங்க. நம்ம வந்து ஆம்பளை தான் போகிறோம், வீட்டுக்காரம்மா அங்கே வீட்டில் அங்கே இருப்பாங்க, இல்லை பிள்ளைகள் படிச்சுட்டு இருப்பாங்க. அவங்க படிப்பு எல்லாம் சேர்ந்து அவங்க பிள்ளைகளெல்லாம் சேர்ந்து ஏன்னா அவங்க குதிரையில் ஏறிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு அப்படியே அவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரி மீட்டிங் போட்டு அவங்கள வரவழைச்சி பண்ணுறப்ப எங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. அதுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு இது நடத்தணும். பிறகு வந்து அந்த மாதிரி ஃபாரஸ்ட் ரைட்ஸ் ஆக்டுக்கு மீண்டும் வந்து எனது வன உரிமை சட்டத்தை இன்னும் வந்து அதுக்கு ஒரு நல்ல ஒரு விழிப்புணர்வு கொடுத்து அதை குயிக்காக வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணணும். ஏன்னா இன்னும் இது வரைக்கும் வந்து இந்தியாவில் வந்து எந்த மாநிலத்திலையும் யாராலும் ஒரு கிடைக்காரர்களுக்கு இவங்களை ஆமோதிச்ச மாதிரி இது கிடையாது. 2006இல் சட்டம் வந்துருச்சு. ஏன்னா ஆதிவாசிகள் கொடுக்குறாங்க ரொம்ப கஷ்டப்பட்டு. பட் தமிழ்நாடு கவர்மெண்ட் முதல்ல ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டு ஒரு ரிட்டு போட்டாங்க, இந்த சட்டம் வரவுமே இந்த மாதிரி இந்த காடுகள் அழிந்து விடும், ஏன்னா நம்ம அது பல்லுயிர் பணமும் சிதைந்து விடும் அப்படின்னு சொல்லி போட்டு கேஸ் நடந்து கடைசியில் அதில் வந்து மீள்றது கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. இப்போ எல்லாம் இப்போ இல்லாக இருக்காங்க. இப்போ என்ன சொல்கிறாங்க, ஃபஸ்ட்டு நாங்கள் ஆதிவாசிகள் தான் கொடுக்க போகிறோம் அப்படின்னாங்க. பட் சட்டம் என்ன சொல்லுது, ஆதிவாசிகள் மற்றும் வனத்தை சார்ந்த ஏன்னா மக்கள், அதில் வந்து இந்த மாதிரி ஆடு மாடு மேய்க்கிறவர்கள், மீன் பிடிப்பவர்கள், நாடோடிகள் எல்லாத்துக்குமே கொடுக்கணும் சட்டம் சொல்லுது. பட் இவங்க வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் கொஞ்சம் லீடிங் எடுத்து அதை கொஞ்சம் தட்டி வச்சுட்ருக்காங்க. பட் நாங்கள் இதெல்லாம் பேசுகிறப்ப இப்போ வந்து சட்டப்படி பேசுகிறப்ப அவங்க சரி சரின்னு சொல்கிறாங்க. பட் இன்னும் நடைமுறையில் இல்லை. இருந்தாலும் ஒரு விழிப்புணர்ச்சி ஏற்படுத்தி நாங்கள் அதை முறைப்படி சரி நீங்கள் கிராம சபையில் தீர்மானம் போட்டு கலெக்டர் ஆஃபீஸ் கொண்டு வாங்கங்கிறாங்க. அதை வந்து இப்போ அதை செயல்படுத்தி சில மாவட்டங்களில் பண்ணி கொண்டு வருகின்றோம். ஏன்னா முதன் முதல்ல வந்து அவர் பக்ஷிராஜன் மூலியமாக வந்து அதை ரொம்ப மொழிபெயர்த்து அதை வந்து திருநெல்வேலி மாவட்டத்தில் பணக்குடி வில்லேஜில் வந்து அதை முறைப்படி கிராம சபை தீர்மானம் போட்டு அனுப்பியிருக்காங்க. அதே மாதிரி மற்ற மாவட்டங்களை அனுப்பிட்டுருக்கோம். பட் இன்னும் எந்த ஒப்புதல் வந்து சரி இவங்க மேய்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இது எங்களுக்கு டைட்டில் டீடு இன்னும் வரவில்லை. அதை நம்ம கட்டாயம் இது பண்ண வேண்டும். எங்கள் இந்த 2026இல் இந்தியாவில் கூடிய எல்லா வந்து கிடைமாட்டுக்காரர்களுக்கும் இந்த பாரம்பரிய உரிமை வந்து நிலைநாட்டப்பட வேண்டும் சொல்லி நாங்கள் மினிஸ்டர் ஆஃப் ட்ரைபல் வெல்ஃபேர் department அங்கே போய் அங்கே மீட்டிங் பண்ணி சொன்னோம். அவங்க வந்து ஆமாம் ஆமாம் சட்டப்படி கொடுக்கணும், ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட் சொல்கிறப்ப ஆமாம் சட்டப்படி நாங்கள் நடந்துக்கிறோம், எங்களுக்கு ஒன்றும் இது கிடையாது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வருஷத்துக்கு வர்றாங்க. ஏன்னா இருந்தாலும் டெல்லியில் இது பண்ணுறது அடுத்து தமிழ்நாட்டுக்கு அந்தந்த மாநிலங்களுக்கு கொண்டு வர வேண்டும். மாநிலங்களில் வந்து நம்ம செக்ரட்டரி மற்ற ஏன்னா அந்த லைன் டிபார்ட்மெண்ட்டில் நாங்கள் கன்வின்ஸ் பண்ணோம். பண்ணி அந்த வேலை இப்போ நடந்து கொண்டு வருகின்றது. ஸோ அந்த எப்படி வந்து அதில் வந்து ஒரு வெற்றி பெறுவோம், மீண்டும் அந்த அதுக்கு ஒரு புத்துயிர் கிடைக்கும். அதற்கு கபிலன் அவர்களுடைய டீம் மற்ற ராஜீவங்களுடைய குழுக்கெல்லாம் வந்து ஒருங்கிணைந்து நம்ம அதை மீண்டும் எடுத்து செல்வோம். அதனுடைய சில தான் போட்டிருக்கோம். சரி, இது அங்கங்கே நாங்கள் வந்து அதே மாதிரி வந்து நேஷ்னல் லெவலில் ஒர்க் ஷாப் நடத்தணும். ஏன்னா வந்து ஒரு சயின்டிஃபிக் இன்ஸ்டிடியூஷனில் இன்றைக்கி டான்வாஸில் பண்ணோம். அதே மாதிரி இந்தியன் கிராஸ்லேண்ட் ஃபாரஸ்ட் ரிசர்ச் யூனிட் ஜான்சியில் ஒரு நிறுவனம் இருக்குது. அவங்கள வச்சு அங்கே கூட்டம் போட்டோம்னு சொல்லிட்டு அங்கே கிடைக்காரங்களை வச்சு எப்படி வந்து அந்த மேய்ச்சல் நிலங்கள் புல்வகைகள் இருக்குது, அதை எப்படி சஸ்டைனபிலிட்டாக கொண்டு போகிறோன்னு சொல்லிட்டு டிசம்பரில் நடத்தினோம். டிசம்பரில் நடத்தி அதுக்கு வந்து பணம் கேட்டோம். ஏன்னா எங்களுக்கெல்லாம் பணம் இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க மினிஸ்ட்ரியிலே வந்து அவங்க வந்து நாங்கள் இது இப்போ கொடுக்குறோம்ட்டாங்க. கொடுக்குறோம்ன்ட்டு எங்களுக்கு ஒப்புதல் வரவில்லை. பிறகு நடத்தி முடித்த பின்னாடி எங்களுக்கு வந்து அதை ஃபண்ட்ஸை வந்து ரிலீஸ் பண்ணுறதா சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் அந்த இது இந்த பில்லு இழுத்துட்டு இருக்கு. பட் இருந்தாலும் we appreciate that ministry of this animal husbandry. அதில் வந்து செக்ரட்டரி லெவலில் அவங்களெல்லாம் கன்வின்ஸ் பண்ணி, சார் நீங்கள் தான் வந்து நோடல் ஏஜென்சி, இதுக்கு ஃபண்ட் அலோகேட் பண்ணுங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். ஏன்னா சரி சரி என்ன நீங்கள் எதிர்பார்க்குறேன்னு கேட்டாங்க. ரெண்டு லெவலில் வந்து நீங்கள் வந்து தேசிய அளவில் ரெண்டு கருத்தரங்கள் வைங்க. அப்போ எந்த இடத்துல வைக்கிறப்ப அவங்க மெயினாக ராஜஸ்தான் தான் வைக்கணும் பண்ணாங்க. ராஜஸ்தான், மகாராஷ்டிரா, இன்னொன்று ஹிமாச்சல், இந்த மூணு ஸ்டேட்டில் நடத்துகிற மாட்டாங்க. இதுக்கு அங்கே வந்து இந்த மாதிரி மேய்ச்சல் நில ஆள்கள் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்காங்க, மேய்ச்சல் அந்த இது சமூகத்தினர் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குன்னு சொல்லவும் சரி அதை நான் அது ஒப்புதல் பண்ணிக்கிட்டோம். அதேமாதிரி ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் வந்து குறைந்தது ஒரு ஒர்க் ஷாப்பால் நடத்தணும். ஏன்னா அதுக்கு வந்து ஒரு 20 lakhs, இதுக்கு வந்து ஒரு 40-50 lakhs அந்த நேஷ்னல் ஒர்க் ஷாப்புக்கு எல்லாத்துக்கும் ஒரு பட்ஜெட் போட்டு நாங்கள் கொடுத்துருக்கோம். அது விரைவில் நாங்கள் வந்து அதை அப்ரூவ் பண்ணி அந்தந்த ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு அனுப்பி விட்டோம். இப்போ வந்து நீங்கள் வந்து அவங்களோட கொலாபரேட் பண்ணி பண்ணலாம். But will not give directly to the funds to the NGOs. நீங்கள் ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாலே போதும், எங்களுக்கு கூட வந்து அட்லீஸ்ட்டு ஏன்னா நீங்கள் அதை நடத்தணும்னு சொல்லி டிபார்ட்மெண்ட் ஆஃப் அனிமல் ஹஸ்பண்ட்ரி அதை ஒத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி மினிஸ்ட்ரி ஆஃப் இதில் வந்து ஃபாரஸ்ட் டிபார்ட்மெண்ட்டில் கேட்டோம். ஏன்னா அவங்க வந்து இன்டர்நேஷ்னல் லெவலில் இதெல்லாம் தெரியும் நாங்கள் லாபிங் பண்ணுறது. அதனால் வந்து அவங்க வந்து கொள்கை அளவில் ஏற்றுக்கிற மாதிரி இருக்காங்க. பட் இன்னும் அவங்க வந்து ஓப்பனாக வந்து வாய் திறந்து சொல்லலை. பட் டெஃபினெட்லாக வந்து அவங்களும் வந்து இதில் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்றோம். ட்ரைபல் அஃபேர்ஸில் வந்து ஏன்னா அவங்களும் வந்து தேர் ஆல்சோ அந்த எஃப்ஆர்ஏ கொண்டு வரோன்னு பார்த்துட்ருக்காங்க. ஸோ இந்த ஈவெண்ட்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து இது வந்து ஜான்சியில் நடந்த ஒர்க் ஷாப்பு. அதில் வந்து பாஸ்டோலிஸுக்கு வந்து யார் யார் வந்து இந்த மாதிரி பொது நிலங்கள் மேய்ச்சல் நிலங்களை பாதுகாத்து இது பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அவார்டெல்லாம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்கள வச்சு நாங்கள் வந்து ஒரு ஆளுக்கு ஒரு 10,000 ரூபாய் ஒரு சான்றிதழ் கொடுக்கணும் தேசிய அளவில். ஏன்னா யார் யார் இந்த கிடைக்காரர்கள், ஏன்னா இப்படி இந்த மேய்ச்சல் நிலங்களை பாதுகாக்கிறது, ஏன்னா அந்த ஆக்கிரமிப்புகளை எடுக்கிறது, அவங்கள்ட்ட ஒரிஜினல் அந்த இது வந்து பாரம்பரிய இனங்களை பாதுகாத்து அதுக்கு உதவியாக இருக்கவங்களுக்கு ஒரு நிகழ்ச்சி நடத்தணும். ஏன்னா சரி கடைசியில் வந்து
நல்ல பாட்டு.
சரி இதான் எங்கள் சுருக்கமான இது. ஏன்னா மற்றபடி இந்த நல்ல ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு கொடுத்த அனைவருக்கும் மீண்டும் நன்றி வணக்கம் தெரிவித்துக்.
வாங்க சார், மேலே சார். அண்ணா பக்ஷிராஜ் அண்ணா வாங்கண்ணே மேலே. ஐயா விவேகானந்தன் ஐயா வாங்க. துரை சார் வாங்க சார். இந்த இருக்குங்க. இது வந்து ஒரு காலநிலை மாற்றத்தில் கால்நடை வளர்ப்பு முறைகள் அப்படின்ற ஒரு நூலை எழுதியிருக்கிறாங்க. ஐயா அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு 5 நூல்கள் எழுதியிருக்காங்க. ஒரு சமூக அக்கறையோடு, சமூக பொறுப்போடு, தமிழ்நாடு அதாவது ஸ்டேட் பேங்க்ல வேலை செஞ்சு ரிட்டையர்ட் ஆகிட்டு, அதான் அண்ணே பக்ஷிராஜ் அண்ணன் சொன்னாங்க, ஸ்டேட் பேங்க்ல இருக்கும்போது அவர் அவ்வளோ ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு, சமூக பொறுப்போடு வேலை செஞ்சிருக்கிறாருன்ற ஒரு இது அவர் அறிமுகத்துக்கு முன்னாடியே அண்ணன் அவர்கள் அவர் பேரை பார்த்தோன்னே சொன்னாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு வேலை பார்த்த ஒருத்தர் தொடர்ச்சியாக ரிட்டையர்டு ஓய்வுக்கு பின்பும் கூட சமூக மாற்றத்திற்காக வேலை செஞ்சுட்டு இருக்காரு. அதில் காலநிலை மாற்றத்தில் ஏற்படக்கூடிய சூழல், அந்த ஒரு மேடம் கேட்டாங்க இல்லையா, ஒரு பெண்மணி கேட்டாங்க, நாங்கள் ஃபார்ம் வளர்க்குறோம், அதில் என்ன இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு. காலநிலை மாற்றம் வரும்போது நீங்கள் உங்கள் பண்ணையை எப்படி கவனமாக பார்க்கணும் அப்படின்ற அடிப்படையில் இந்த நூல் எழுதப்பட்டிருக்கு. இந்த நூலை NCPHலேருந்து வெளியிட்டிருக்கிறாங்க. NCPH சார்ந்த அந்த நண்பர் அவர்களையும் அன்போடு தோழரை மேடைக்கு அழைக்கிறோம். இந்த புத்தகத்தை அண்ணன் திரு பக்ஷிராஜன் சார் அவர்கள் வெளியிட ஐயா விவேகானந்தன் ஐயா அவர்களும் பான்பிளாக் நிறுவன உரிமையாளர் ஐயா துரை சார் அவர்களும் பெற்றுக்கொள்வார்கள்.
இது காம்ப்ளிமெண்ட்ரி காப்பி அவங்களுக்கு, ஆளுக்கு ஒரு காப்பி.
சென்ட்ரல் சென்ட்ரல் சார் வாங்க, சார் வாங்க, நீங்க வாங்க, உள்ள வாங்க, கொடுப்பாங்க.
வேற யாரு வந்தாங்க?
வாங்க சார், சரி சார் வாங்க.
வேற யாரு?
அவ்வளோதான்.
5.
நீங்களும் சார்.
Okay okay.